அன்பு ஆசிரியர்களுக்கு கல்வி ஒருவனுக்கு செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அளவில்லாத செல்வத்தை அளவில்லாமல் வழங்கிய உங்களுக்கு நன்றிகள் பல. வெறும் புத்தகத்தில் இருக்கிற கல்வியை மட்டும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்காம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா திறன்களையும் ஒழுக்கங்களையும் பண்புகளையும் கற்றுக் கொடுத்ததுக்கு நன்றி. அதாவது ஒரு நல்ல ஆசிரியர் மெழுகுவர்த்தி போல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், எங்கள் வாழ்க்கைக்கே வழிகாட்டிய வெளிச்சம் நீங்கள். அதாவது என்னோட வாழ்க்கையை வழிநடத்தும் உங்களுக்கு உரிய மதிப்பையும் அன்பையும் வழங்குவது என்னோட கடமையாகும். என்னோட வாழ்க்கையில் நான் அடையும் எல்லா வெற்றிகளுக்கும் நீங்கள் அனைவரும் ஒரு காரணமாக இருப்பீங்க. உங்களுடைய மாணவியாக இருப்பதில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். பாலைவனமாக இருந்த என்ன விளைநிலமாக மாற்றி உங்களுக்கு நன்றிகள் பல. இப்படிக்கு உங்கள் அன்பு மாணவி ஷாலினி.
நான் மதன் பேசுகிறேன். நம்ம பள்ளியில் இப்போ நடந்ததை சொல்கிறேன். பா அது ஆசிரியர் வந்து பாடங்களை நல்லா சொல்கிறாங்க. கழிப்பறை வசதி நல்லாயிருக்கு. அப்புறம் போட்டிகள் நடத்துகிறாங்க. சத்துணவு நல்லா செய்கிறாங்க. நூலகம், அறிவியல் ஆய்வகம், கணினி அறையெல்லாம் இருக்குது நம்ம பள்ளியில்.
என் பேர் தனுஷியா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இந்த ஸ்கூலுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக பழகிருச்சு. நான் சிக்ஸ்த்து செவன்த்து வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு நிறைய நண்பர்களும் ஆசிரியர்களும் கிடச்சாங்க. எல்லாருமே என் கூட நல்லா தான் பழகுனாங்க. டீச்சர்ஸ் எல்லோரும் ஜாலியாக பேசுவாங்க. எனக்கு செவன்த்து கிளாஸு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஏன்னு தெரியலை, ஆனால் எனக்கு செவன்த்து கிளாஸ் ரொம்ப பிடிக்கும். டென்த்து வந்ததுக்கப்புறம் டீச்சர்ஸ் சொன்ன அட்வைஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நன்றி.
நான் சரண்யா. நான் குரும்பபட்டி ஸ்கூலில் நாலு வருஷமாக படித்தேன். நான் அஞ்சு வருஷம் படிக்க வேண்டியது. ஆனால் கொரோனா டைமில் லாக்டவுன் காரணமாக ஆறாவது படிக்க முடியலை. ஆறாவது படிக்க முடியலைன்னு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் அந்த நாலு வருஷத்தில் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். அந்த நாலு வருஷம் நாலு நிமிஷம் மாதிரி வேகமாக போயிடுச்சு. இப்போ தான் இந்த ஸ்கூலுக்கு வந்த மாதிரி இருக்குது. ஆனால் இவ்வளவு சீக்கிரமாக நாள்கள் போகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இங் இங்கே இருந்த டீச்சர்ஸ் சாருங்க எல்லாருமே எங்கக்கிட்ட ரொம்ப அன்பாக இருந்தாங்க. இந்த ஸ்கூலையும் இங்கே இருக்கிறவங்களையும் விட்டு போகிறதுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. Thank you.
எல்லாருக்கும் லைஃப்பில் நிறைய மெமரிஸ் இருக்கும். ஆனால் யாராலையும் மறக்க முடியாத மெமரிஸ்னால் அது school life, friend, first love, first panchayat, இதெல்லாம் ஸ்கூல் லைஃப். ஸ்கூல் விட்டு வர்றப்ப பாட்டு பாடிக்கிட்டு வந்தது, கதை சொன்னது, அந்த நினைவெல்லாம் மறக்க முடியாதது.
நம்ம ஸ்கூலுக்கு நாங்கள் வந்து அஞ்சு வருஷம் ஆகுது. அஞ்சு வருஷம். மொதல் வருஷம் சிக்ஸ்த்து சிக்ஸ்த்து நாங்கள் படிக்கலை, செவன்த்து வந்தோம். செவன்த்துன்னு சொன்னாலே எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். செவன்த்தில் வந்துட்டு அவ்வளோ ஜாலியாக இருந்தோம். டீச்சர்ஸோடையும் சரி, ஃப்ரெண்ட்ஸோடையும் சரி, எல்லாத்துக்கூடயுமே ஜாலியாக இருந்த ஒரு கிளாஸ் மட்டும்னா செவன்த்து மட்டும்தான் நான் சொல்லுவேன்.
அப்புறம் வந்து நாங்கள் செவன்த்து முடிச்சுட்டு எயித்து வந்தோம். எயித்துலேயும் நல்லா ஜாலியாக இருந்தோம். எயித்து முடிச்சுட்டு நைன்த்து வந்தோம். நைன்த்து முடிச்சுட்டு டென்த்து முடிக்க போகிறோம். நம்ம ஸ்கூலை விட்டு போகிறதுக்கு எங்கள் யாருக்கும் மனசு வரல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எல்லாத்துக்குமே. நம்ம ஸ்கூல்லேருந்து வேறு ஸ்கூலுக்கு போனாலும் நம்ம ஸ்கூலை மறந்துடுவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. என்றைக்குமே நம்ம ஸ்கூலை வந்து நாங்கள் யாருமே மறக்க மாட்டோம். எதுக்கு இந்த ஸ்கூலை மறக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறோன்னா, எங்கள் வாழ்க்கையோட முதல் படி இங்கே தான் எங்களுக்கு தொடங்குச்சு. அதனால் என்றைக்கு இந்த ஸ்கூலை நாங்கள் எப்பயுமே நாங்கள் மறக்க மாட்டோம். இந்த இடத்துல நான் ஒன்று சொல்லணும், நம்ம ஸ்கூலோட வசதியை பற்றி. நம்ம ஸ்கூலில் எல்லா வசதியுமே இருக்குது. மற்ற ஸ்கூலில் இப்படிலாம் இருக்குமான்னு எனக்கு தெரியலை, நான் பார்த்தது வரைக்கும் இல்லை. நம்ம ஸ்கூலில் வந்துட்டு லைப்ரரி தனியாக இருக்குது, ஹைடெக் லேப் தனியாக இருக்குது, அறிவியல் ஆய்வகம் தனியாக இருக்குது, எல்லாமே தனித்தனியாக இருக்குது. இன்னொன்று முக்கியமான ஒன்றுனா கழிப்பறை. கழிப்பறை வசதி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மற்ற ஸ்கூலுக்கு போயிருக்கேன், பார்த்துருக்கேன், இவ்வளோலாம் இருந்ததே இல்லை. நம்ம ஸ்கூலில் மட்டும்தான் தண்ணி வசதி, ப சுத்தமாக வச்சுக்கிறது எல்லாமே நம்ம ஸ்கூலில் மட்டும்தான் இருக்குது. அதை நம்ம வந்து சரியாக இனிமேல் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் இன்னொன்று வந்து நம்ம இந்த உலகத்திலேயே புனிதமான ரெண்டு இடம் அப்படின்னு நான் ஒன்று சொல்லுவேன். ஒன்று வந்துட்டு அம்மாவோட கருவறை, இன்னொன்று வந்து நம்ம பள்ளியோட வகுப்பறை. தா அம்மாவோட கருவறையில் வந்து நம்ம உடலை மட்டும்தான் வளர்த்தோம். ஆனால் பள்ளி அப்படிங்கிற ஒரு வ க வகுப்பறையில் வந்துட்டு அறிவை வளர்த்தோம். அந்த அறிவை வளர்த்த நம்ம ஆசிரியர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். முடியாது என எதையும் விட்டு விடாதே, முயன்று பார், நிச்சயம் உன்னால் வெல்ல முடியும் என்று எங்களை ஊக்குவித்த அனைத்து ஆசிரியர்கள். இன்னும் ஒரு முறை நம் பள்ளி ஆசிரியர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படிக்கு உங்கள் அன்புள்ள மாணவி வீரலட்சுமி.